நம்ம கடையில் பிரியாணி வாங்கினாலே தயிர் பச்சடியும் கத்திரிக்காய் தொக்கு கொடுக்குற மாதிரி இப்போல்லாம் கம்பல்சரி வந்து பார்த்திங்கனாக்கா கேசரி இல்லைனாக்கா பிரட் அல்வா இதான் கொடுக்குறாங்க. இன்றைக்கி பிரட் அல்வா வந்து வீட்டிலே செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் ஒரு பேக்கெட் அளவுக்கு வந்து ப்ரெட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த ஓரங்களில் இருக்கிற ப்ரௌன் கலரை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதை 4 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டையும் போட்டு இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்ததும் எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சே நம்ம வச்சுருக்கிற ப்ரெட் எல்லாமே வறுத்து எடுத்துக்கலாம். ஹையில் வச்சோம் அப்படின்னா தீஞ்சு போயிடும், அதுக்காக தான் சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, அதே கப்பில் தண்ணி ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டும். பதம்லாம் எதுவும் தேவையில்லை, சர்க்கரை கரைஞ்சாலே போதும். அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற ப்ரெட்டையும் போட்டு ஒரு 5 மினிட்ஸ்லேயே நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு நெய்யில் வந்து முந்திரி திராட்சை போட்டு நல்லா தாளித்து விட்டாலே போதும். சூப்பரான பிரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு.